சின்னத்தம்பி திரைப்படத்தில் இடம்பெற்ற தூளியிலே ஆட வந்த வானத்து மின்விளக்கே என்ற பாடலை பாடியதற்காக தமிழ்நாடு அரசு விருதை பெற்றவர். தமிழ் மட்டும் அல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி மொழிகளில் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடியவர். சினிமா வாழ்க்கையில் நடிகராக முதன் முதலில் வாழ்க்கையை தொடங்கிய இவர் பின்னர் பாடகராக புகழ் பெற்றார். இந்திய திரையுலகில் மாபெரும் பாடகராக விளங்கும் மனோ அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பாடகர் மனோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தெலுங்கு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் நாகூர் பாபு. இவரது பெயரை பிற்காலத்தில் மனோ என்று இளையராஜா மாற்றினார். தமது கர்நாடக இசை பயிற்சியை பிரபல பாடகர் நேதனூரி கிருஷ்ணமூர்த்தியிடம் கற்றார். துவக்கத்தில் பல மேடை நாடகங்களில் நடித்து பதினைந்து தெலுங்கு திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவரது படம் ஒன்றிற்கு இசையமைக்க வந்த இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் இவருடைய பின்னணியை அறிந்து தன்னுடைய குழுவில் துணை புரிய சென்னைக்கு அழைத்து கொண்டார். அவரிடம் இரண்டரை ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தெலுங்கு இசையமைப்பாளர் சக்கரவர்த்தியிடம் பணிபுரிய தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கற்பூர தீபம் என்ற படத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியம், பி சுசிலாவுடன் இணைந்து பாடும் ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து கன்னட திரைப்படம் ஒன்றில் இசையமைப்பாளர் அம்சலேகா பாடல் பாட வாய்ப்பு கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இளையராஜா பூவிழி வாசலிலே என்ற தமிழ் திரைப்படத்தில் அன்னே அன்னே என்ற பாடலை பாட வாய்ப்பு கொடுத்தார். தொடர்ந்து எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்தில் திருப்புமுனை தந்த செண்பகமே செண்பகமே என்ற பாடலும், மதுரை மறிக்கொழுந்து வாசம் என ஆரம்பிக்கும் பாடலும் மற்றும் வேலைக்காரன் திரைப்படத்தில் வா வா கண்ணா வா, வேலை இல்லாதவன் போன்ற பாடல்கள் மூலம் பரவலாக அறியப்படத் தொடங்கினார். சிங்காரவேலன் படத்தில் ஒரு வேடமேற்றும் நடித்தும் உள்ளார். காதலன் திரைப்படத்தில் முக்காலா முக்காபாலா, முத்து திரைப்படத்தில் Thillana thillana, உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தில் அழகிய லைலா போன்ற மாபெரும் வெற்றி பாடல்களை பாடியவர்.
மனோ அவர்கள் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ், ஒரியா, இந்தி போன்ற பதினைந்து மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் மனோ ஒரு தெலுங்கு திரைப்படத்தின் படப்பிடிப்பில் இருந்தபோது மூத்த இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் இருந்தார். ஒரு பாடலை பாட வேண்டிய அசல் பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் பதிவிறங்குவதற்கு கடைசி வர முடியாததால் தற்செயலாக மனோவின் தந்தையின் நல்ல நண்பராக இருந்த இசையமைப்பாளரின் உதவியாளரால் மனோ தனது பாடும் திறனை காட்டும்படி கேட்கப்பட்டார். மனோ ஒரு சில கஜல் பாடல்களை பாடி அங்கு வந்த பார்வையாளர்களின் பாராட்டுதலுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் வழங்கினார். அப்போதிலிருந்து மனோ விஸ்வநாதனால் சில பாடல் பாடல்களை பாட கையெழுத்திட்டார். அதன் மீது இறுதி பாடலில் முக்கிய பாடகரும் பாடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் மனோ பிரபல இசையமைப்பாளர் சக்கரவர்த்தியை அணுகினார். தபேலா வீரராக வரவிருக்கும் தனது சகோதரருக்கு வாய்ப்பு கோருகிறார். இருப்பினும் அவரை போன்ற ஒரு உதவியாளர் பாடல் பாடல்களை பாட வேண்டும் என்று சக்கரவர்த்தியை வலியுறுத்தினார். மனோ சக்கரவர்த்தியிடம் சேர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் உதவினார். சக்கரவர்த்தியுடனான தனது ஆரம்ப காலத்தில் மனோ கிட்டத்தட்ட அனைத்து முன்னணி பாடல்களுக்காக இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். இளையராஜாவுடன் தனது நீண்டகால வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பு ஏற்கனவே நிறுவப்பட்ட பாடகர் நாகூர் இ எம் ஹனிவாவுடன் பேர் மோதலை தவிர்ப்பதற்காக மனோ நாகூர் பாவு என்னும் பெயரை மனோ என்று இளையராஜாவால் மறு பெயரில் மாற்றப்பட்டார். தமிழ் திரைப்படமான ஃபாசிலின் பூவிழி வாசலிலே தலைப்பு பாடலில் அண்ணே அண்ணே நீ என்ன சொன்ன என்ற தனது முதல் பாடலில் இளையராஜாவால் இந்த பெயர் அவருக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. மனோ அவர்கள் தனது தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களுக்காக ஒரே இசையமைப்பாளரின் கீழ் பல பசுமையான மறக்க முடியாத பாடல்களை பதிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்திற்காக பிரபலமான பாடல்களை பாடி மனோவுக்கு ஒரு பெரிய இடைவெளி கிடைத்தது. செண்பகமே செண்பகமே மற்றும் மதுரை மறிக்கொழுந்து வாசம் போன்ற பாடல்கள் கேட்பவர்களிடையே உடனடி வெற்றியை பெற்றது. என்றாலும் இவரது குரல் எஸ்பி பாலசுப்ரமணியன் குரலோடு குரலோடு ஒன்றி வருகிறது என்று கூறிய விமர்சகரிடமிருந்து இவர் விமர்சனங்களை எதிர்கொண்டார். விமர்சனத்தை தனது முன்னேற்றத்தில் எடுத்துக்கொண்ட மனோ இளையராஜாவுடன் ஐநூறு வெற்றிகரமான பாடல்களை பதிவு செய்தார். மேலும் மெதுவாக மற்ற தமிழ் இசையமைப்பாளருக்காகவும் பாடினார். கே எஸ் சித்ரா, சொர்ணலதா மற்றும் எஸ் ஜானகி ஆகியோருடன் அதிகபட்சமான காதல் பாடல்களை பாடியுள்ளார். இவர் ஒரே நேரத்தில் தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட திரைப்படத் துறைகளில் பல நூற்றுக்கணக்கான பாடல்களை பாடினார். கன்னடத்தில் அம்சலேகாவுடன் இவர் இணைந்திருந்தது பல வெற்றி பாடல்களை உருவாக்கியது.
பசுமையானதாகவும் அந்த பாடல்கள் இன்றும் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வருகிறது. அவரது சில மலையாளம், இந்தி மற்றும் ஒரியா பாடல்களுக்கும் நல்ல வரவேற்பும் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் மனோ தனது குரலில் சில மாற்றங்கள் செய்வதன் மூலம் பரிசோதனை செய்வதைக் கண்டார். அது உண்மையில் அவரது விமர்சகர்களை அமைதியாக்குவதற்கு இவருக்கு ஆதரவாக செயல்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கமல் நடித்த சூர சம்ஹாரம் படத்தில் இவர் தனது வழிகாட்டியான இளையராஜாவால் ஊக்குவிக்கப்பட்டு குரலில் முதன் முதலில் பரிசோதனை செய்தார். அவர் பாடலில் வித்தியாசமாக ஒலிக்க விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் இவர் ஏ ஆர் ரகுமான் டூயட் பாடலான முக்காலா முக்காபிலா லைலா அந்த திரைப்பட பாடலையும் சொர்ணலதாவோடு காதலன் திரைப்படத்திற்காக பாடினார். மனோவை இசையமைப்பாளர் மிகவும் வித்தியாசமான பாணியில் பாடச் சொன்னார். இவர் ஆடி பர்மன் வழியை பிடித்தார். முக்காலா பாடல் ஒரு பெரிய வெற்றி பாடலாக மாறியது. இது அனைத்து பிராந்திய தடைகளையும் உடைத்து முழு நாட்டையும் சென்றடைந்தது. அதே பாடலை தெலுங்கு மற்றும் இந்தி பதிப்புகளில் பதிவு செய்தார். அவை நல்ல வரவேற்பை பெற்றன. பரிசோதனையில் இந்த மகத்தான வெற்றியை தொடர்ந்து பல இசை இயக்குநர்கள் இவரது புதிய இதே பாணியில் பாட வைத்து புகழ் பெற்றனர். உதாரணமாக வித்யாசாகர் இசையில் கர்ணா திரைப்படத்தில் ஏ சபா ஏ சபா போன்ற சில பாடல்களை இவர் தனது குரலில் பயன்படுத்தினார். சிற்பியின் உள்ளத்தை அளித்த திரைப்படத்தின் நான் I love you I love you சொன்னேனே என்ற பாடலையும் அழகிய லைலா போன்ற பாடல்களை வித்தியாசமாக பாடினார். முத்து திரைப்படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் Thillana thillana பாடலையும் குரல் வித்தியாசம் செய்து பாடினார். ஆத்மா வரையோ போன்ற சில அரை கிளாசிக்கல் பாடல்களையும் இவர் பாடியுள்ளார். ஒரு சில இந்தி திரைப்பட பாடல்களையும் பாடியுள்ளார். இரண்டாயிரம் ஆண்டுகளில் தெலுங்கு திரையுலகில் பின்னணி குரல் கலைஞராக மனோவின் மற்றொரு முகமும் காணப்பட்டது. தெலுங்கில் கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் நடித்த அனைத்து திரைப்படங்களிலும் இவர் பின்னணி குரல் கொடுத்தார். இவரது குரல் ரஜினிகாந்திற்கு கிட்டத்தட்ட ஒத்ததாக மாறியது. அனைத்து இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களிடமிருந்து பெரும் தேவை இருந்தது. தெலுங்கில் சில திரைப்படங்களில் கமலஹாசனுக்காகவும் இவர் பின்னணி குரல் கொடுத்துள்ளார். மனோ அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் வெளியான தெலுங்கு திரைப்படமான சோம்பேறிக்கு இசையமைப்பாளராக பணியாற்றியுள்ளார். இவரது இசையமைப்பிற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. விஜய் மற்றும் ஸ்ரேயா சரண் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களை நடித்த அழகிய தமிழ் மகன் படத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் வெளியான இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மகா முதுருவாக தெலுங்கில் வெளியிடுவதிலும் இவர் இணைந்தார். இருப்பினும் படம் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்தது. தெலுங்கில் இருந்து தமிழுக்கு மதுர திமிரு மற்றும் குமரன் ரஜினி ரசிகன் என்ற பெயர்களில் தெலுங்கு படங்களான புஜிகாடு என பெயரிடப்பட்ட தெலுங்கு படம், லார்ட் வெங்கடேஸ்வரா புரொடக்ஷன் மற்றும் மனோமீடியா என்டர்டெயின்மெண்ட்ஸ் என்ற இரண்டு பெயர்கள் யோகி என்ற தெலுங்கு படத்தையும் இந்த இரண்டு பெயர்களையும் மாற்றி மதுர திமிரு, குமர ரஜினி ரசிகன் என்ற பெயர்களில் திரைப்படங்களையும் தயாரித்தார். மனதோடு மனோ என்ற பெயரில் ஜெயா தொலைக்காட்சியில் ஒரு இசை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். விஜய் தொலைக்காட்சியின் இசை தொடர் நிகழ்ச்சியில் Airtel super singer junior Chitra மற்றும் மால்குடி சுபா ஆகியோர் நிரந்தர தீர்ப்பு குழுவில் இருவரும் இவரும் ஒருவராக கலந்து கொண்டார். இவர் இணை நீதிபதிகள் இசை நிகழ்ச்சி ஐடியா Super singer மற்றும் கார்த்திக் மற்றும் ரம்யா நம்பீசன் ஆகியோருடன் சன் singer சீசன் சிக்ஸில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் நிகழ்ச்சியில் தீர்ப்பாளராகவும் இருந்தார். மனோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜமீலா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். ஷாகிர், ரஃபி, சோஃபியா குமரன். ரஜினி ரசிகன் படத்திற்காக அவர்கள் இருவரும் பாடுவதில் அறிமுகமாகியுள்ளனர். மூத்த மகன் ஷாகிர் ஓரிரு தமிழ் படங்களில் முன்னணி நடிகராக அறிமுகப்படுத்தப்பட்டார். அதாவது கதாநாயகனாக அறிமுகப்படுத்தப்பட்டார். மனோ மெக்தி ஹாசன் மற்றும் குலாம் அலி ஆகியோரது கஜல்களை கேட்பதை விரும்புவார். மனோ அவர்கள் மதிப்புமிக்க கலைமாமணி விருதை தமிழக அரசிடமிருந்து பெற்றிருக்கிறார். சின்னத்தம்பி திரைப்படத்தில் இடம்பெற்ற தூளியிலே ஆட வந்த வானத்து மின்விளக்கே பாட்டிற்காக தமிழ் மாநில விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சிறந்த பின்னணி பாடகருக்கான தமிழ் மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சிறந்த பாடகருக்கான பிலிம்பேர் விருதும் தெலுங்கில் ருக்கு ருக்கு ருக்மணி என்ற ஆரம்பிக்கும் பாடலுக்காக வழங்கப்பட்டது. இந்தியாவில் பல பிரபலமான கலாச்சார சங்கங்களால் இவருக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்கு அன்று அமெரிக்காவின் ஏபிஎன்ஏ அறக்கட்டளை அட்லாண்டாவிலிருந்து தங்க வளையல் மற்றும் கானா சாம்ராட் ஆகியவற்றை பெற்றார். இவருக்கு ஆந்திர மாநில முதல்வரிடமிருந்து டாக்டர் கண்டசாலா விருது கிடைத்தது. இவ்வாறு பல விருதுகளையும் இவர் பெற்றுள்ளார். மனோ அவர்கள் பல திரைப்படங்களில் நடித்தும் இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நீடா என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். அதே ஆண்டு ரங்குன் ரவுடி என்ற தெலுங்கு படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கேட்டு காடு என்ற தெலுங்கு படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சிங்காரவேலன் என்ற தமிழ் படத்திலும், அதே ஆண்டு சூரிய மனசம் என்ற மலையாள திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஹலோ டார்லிங் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிறந்த வீடா புகுந்த வீடா என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு என்ற தமிழ் படத்திலும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நீ மனசு நாக்கு தெலுசு என்ற தெலுங்கு திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெற்றி செல்வன் என்ற தமிழ் படத்திலும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிவம் என்ற தெலுங்கு படத்திலும் நடித்துள்ளார். இவர் ரஜினிகாந்த் அவர்களுக்காக பின்னணி குரல் தெலுங்கு டப்பிங்கில் கொடுத்துள்ளார். முத்து, அருணாச்சலம், நரசிம்மா, கபாலி, காலா, பேட்டை, தர்பார் போன்ற தெலுங்கு டப்பிங் படங்களுக்கு ரஜினிகாந்த் அவர்களுக்கு டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். கத்த நாயக்குடு என்ற தெலுங்கு படத்துக்கும் டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். கமலஹாசன் அவர்களுக்கும் டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். சதி லீலாவதி, பிரம்மச்சாரி போன்ற திரைப்படங்கள் தெலுங்கில் டப்பிங் ஆகும்போது கமலஹாசன் அவர்களுக்கு மனோ டப்பிங் குரல் கொடுத்தார். இதே போன்று லிட்டில் ஜான், அனுபம் கெர் போன்ற தமிழ் படங்களுக்கு தமிழ், இந்தி, ஆங்கில மொழிகளில் இவர் டப்பிங்கும் பேசியுள்ளார். மனோ அவர்கள் பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் பாடியிருந்தாலும் தமிழ் சினிமாவில் முக்கியத்துவமான படங்களில் குறிப்பிட்ட பாடல்களை பாடியுள்ளார். பூவிழி வாசலிலே திரைப்படத்தில் சொல்ல துடிக்குது மனசு, சின்ன தம்பி, காதலன், அமைதிப்படை, உள்ளத்தை அள்ளித்தா, சின்ன கண்ணம்மா இது போன்ற மாபெரும் வெற்றி படங்களிலும் இவர் முக்கியமான பாடல்களை பாடியுள்ளார். இசையுலகில் தனக்கென தனி பாணியில் தனி முத்திரை பதித்த மாபெரும் பாடகர். இசை உலகம் இருக்கும் வரை இவரின் பெயரும் புகழும் இம்மண்ணில் நிலைத்து இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.